பிச்சை எடுத்தே சொகுசு கார் வாங்கிய யாசகர், 3 ஆட்டோ வாங்கி வாடகைக்கு விட்டு சம்பாத்தியம், அபார்ட்மெண்ட் வாங்கியதை மறைத்து பிரதமர் திட்டத்திலும் இலவச வீடு. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பிச்சைக்காரர்கள் இல்லாத நகரம் என்ற திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் கோடிக்கணக்கான சொத்துகளுடன் ஒரு லட்சாதிபதி பிச்சைக்காரர் சிக்கியுள்ளார். மத்திய பிரதேசத்தின் இந்தூர் நகரில் உள்ள புகழ்பெற்ற சராஃபா பஜார் பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக பிச்சை எடுத்து வந்தவர் மங்கிலால். 50 வயதான மாற்றுத்திறனாளியான இவர் ஒரு சக்கர பலகையில் அமர்ந்து நகர்ந்து சென்று மக்களிடம் உதவி பெற்று வந்தார். இவருடைய உடல்நிலையை பார்த்து இரக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருவரும் தினசரி சில்லறை காசுகளாக தர்மம் வழங்கி வந்துள்ளனர். அதன் மூலம் நாள்தோறும் 1500 ரூபாய் வரை காசு பார்த்துள்ளார். இந்த நிலையில் இந்தூர் மாவட்ட நிர்வாகம் பிச்சைக்காரர்களை மீட்டு மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்ட போது மங்கிலால் பிடிபட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையில் மங்கிலாலுக்கு இந்தூரில் மட்டும் 3 சொந்த வீடுகள் உள்ளன. அதில் ஒன்று 3 அடுக்குமாடி கட்டிடம் என்பதும் தெரிய வந்தது. மேலும் இவருக்கு சொந்தமாக ஒரு Maruti Suzuki Swift Dzire car உள்ளது. மேலும் இவருக்கு சொந்தமாக ஒரு Maruti Suzuki Swift Dzire car உள்ளது. தான் பிச்சை எடுக்க செல்லும் போது இதே காரில் தான் வருவார். இவருக்காக மாதம் 12,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு தனி டிரைவரையும் பணியில் அமர்த்தியுள்ளார். இவருக்கு சொந்தமாக 3 ஆட்டோ ரிக்ஷாக்கள் உள்ளன. அவற்றை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் கணிசமான வருமானம் ஈட்டி வருகின்றார். சராஃபா பஜார் நகைக்கடை சந்தையில் பிச்சை எடுப்பது மங்கிலாலுக்கு பொழுதுபோக்காக மட்டுமே இருந்து வந்துள்ளது. உண்மையில் அவர் அங்குள்ள சிறு வியாபாரிகளுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலை செய்து வந்துள்ளார். பிச்சை எடுத்து சேர்த்த சுமார் 5 லட்சம் ரூபாயை வட்டிக்கு விட்டுள்ளார். ஏற்கனவே 3 வீடுகள் இருந்த போதிலும் தனது ஊனத்தை ஒரு காரணமாக காட்டி ஏழைகளுக்கான பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டையும் மங்கிலால் பெற்றுள்ளார். இது குறித்து அதிகாரிகள் தற்போது தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.